Harry Potter and the Order of Phoenix Chapter 3 Part 2 Will and Won't. சிரியஸோட வில்ல போன வாரம் தான் கண்டுபிடிச்சோம். அவருக்கு சொந்தமான எல்லாத்தையுமே உனக்கு தான் ஹாரி எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அங்கே சோஃபாவில் உட்காந்துருந்த அங்கிள் வெர்னனோட தலை வேகமாக திரும்பும். ஹாரி திரும்பி ஆனால் பார்க்க மாட்டான். அவனுக்கு இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியாதா. ஓ ஓகே அப்படின்னு மட்டும் சொல்லுவான். உன்னோட கிரிங்காட்ஸ் அக்கௌண்ட்டில் சீரியஸ்க்கு சொந்தமான reasonable amount of gold add ஆயிரும். அண்டு சீரியஸோட பர்சனல் பொசஷன்ஸ் எல்லாமே நீ தான் இன்ஹெரிட் பண்ண போகிற. அதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருப்பாரா. அவனோட காட்ஃபாதர் செத்துட்டானா அப்படின்னு அங்கிள் வெர்னன் அங்கே சோஃபாவில் உட்காந்து கேட்டுட்ருப்பாரு. நல்லா லவுடாக கேட்பாரா. டம்பிள்டோரும் ஹாரியும் திரும்பி பார்ப்பாங்க. டம்பிள்டோர் அப்போதே இவங்க எல்லாத்துக்குமே அந்த ஒயினை கிளாஸில் ஊற்றி கொடுத்துருப்பார்ல, அந்த அவங்க மூணு பேர்த்துக்கும் ஆன்டி பெட்டூனியா, டட்லி அப்புறம் அங்கிள் வெர்னனுக்கும் கொடுத்துருப்பார்ல, அவங்களோட கிளாஸ் அவங்களுக்கு மேலே தானே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அது இப்போ அங்கிள் வெர்னனோட தலையை போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டே இருக்குமா. அவர் அதை தட்டி விட ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். அவன் இறந்துட்டானா அவனோட காட்ஃபாதர் அப்படின்னு அவர் திரும்பவும் கேட்டுட்ருப்பாரா. ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஆனால் அவர் ஹாரி கிட்ட எதுக்காக இதை பற்றி நீ டர்ஸ்லீஸ் கிட்ட சொல்லலை அப்படின்னு எதுவுமே கேட்கல. அவர் பாட்டுக்கு எதுவுமே இன்டரப்ட் பண்ணாத மாதிரி ஆமான்னு மட்டும் சொல்லிட்டு ஹாரி கிட்ட திரும்பவும் பேச ஆரம்பிச்சிடுவார். பிரச்சனை என்னன்னா சிரியஸ் உனக்கு நம்பர் 12 கிரிமால்டு பிளேஸையும் விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. டம்பிள்டோர் ஹாரி கிட்ட சொல்லுவாரா. இவனுக்கு வீடை கொடுத்துட்டு போயிருக்கானா அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ பொறாமையாக கேட்பாரு. பட் யாருமே அவருக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எப்பவும் போல் அதை ஹெட் குவார்ட்டர்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். I don't care, எனக்கு அந்த வீடு வேணாம், எனக்கு நிஜமாக அந்த வீடு வேணாம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவனுக்கு எப்படி இருக்கும்னா, சிரியஸ் இல்லாத அந்த நம்பர் 12 கிரிமால்டு பிளேஸில் அவனுக்கு காலடி எடுத்து வைக்க கூட சுத்தமாக பிடிக்காது. அங்கே போனால் சிரியஸோட மெமரி இவனை கொன்றுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அந்த வீட்டுக்குள்ளேயே சீரியஸ் அடைஞ்சு போய் ரொம்ப லோன்லியாக தானே இருந்தார். எப்படியாவது வெளியில் வர மாட்டோமா அப்படி தானே ரொம்ப நொந்து போயிருந்தார். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போக ஹாரிக்கு சுத்தமாக இஷ்டமே இல்லை. ஸோ ஹாரி இப்படி அதை நீங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸாகவே யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே, உன்னோட மனசு ரொம்ப பெருசு ஹாரி, ஆனால் நாங்கள் இந்த பில்டிங்கை இப்போதைக்கு டெம்ப்ரரியாக வெக்கேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஏன் அப்படின்னு ஹாரி கேட்பான். வெல் அப்படின்னு டம்பிள்டோர் திரும்பவும் பேச ஆரம்பிப்பாரா. ஆக்சுவலி அங்கே அங்கிள் மெர்னன் உட்காந்துட்டு குசு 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 குசுன்னு ஒரு மாதிரி ஏதோ புலம்பிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பாரா. அதை கொஞ்சம் கூட டம்பிள்டோர் கண்டுக்காமல் ஹாரியும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கண்டுக்காமல் பேசிகிட்டு இருப்பாங்க. பிளாக் ஃபேமிலி ட்ரெடிஷன் படி அந்த வீடு அந்த குடும்பத்தில் இருக்கிற டைரக்ட் லைனில் இருக்கிறவங்களுக்கு தான் போய் சேரணுமா. அண்ட் பிளாக் குடும்பத்தில் இருக்கிற அடுத்த ஆண் வாரிசுக்கு தான் போய் சேரணும்.
அந்த குடும்பத்தில் கடைசியாக ஆண் வாரிசாக இருந்தது சிரியஸ் தான். அவரோட தம்பி ரெகுலஸும் முன்னாடியே இறந்துட்டாரு. அவங்க ரெண்டு பேருமே குழந்தையே இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவரோட வில்லில் தெளிவாக அந்த வீடு உனக்கு போய் சேரணும்னு தான் எழுதி வச்சிருக்காரு. பட் அந்த வீட்டில் ஏதோ ஒரு ஸ்பெல்லோ என்சான்மெண்ட்டோ போட்டிருக்காங்க. அதனால பியூர் பிளட்டாக இருக்கிறவங்கள தவிர அந்த வீடை யாருனாலையுமே சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அப்போது ஹாரிக்கு டைரெக்டாக அந்த வீட்டில் கிரிமால்டு பிளேஸில் சிரியஸோட அம்மாவோட போர்ட்ரேட் இருக்கும்ல, அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வந்து போகும். அவங்க பயங்கரமாக கத்துவாங்களே, அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வந்து போகுமா. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். சப்போஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் என்சான்ட்மெண்ட் அந்த வீட்டில் போட்டிருந்தாங்கன்னா சிரியஸோட உயிரோடு இருக்கிற ரிலேட்டிவ்ஸில் யார் மூத்ததாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடு போய் சேரும். Which means சிரியஸோட கசின் பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்சுக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இதை கேட்ட உடனே ஹாரிக்கு சரியாக கோவம் வந்துடும். டக்குன்னு எந்திரிச்சிருவான். பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்சுக்கா? சிரியஸை கொலை பண்ணவளுக்கா? சிரியஸை கொலை பண்ணவளுக்கு சிரியஸோட வீடு போய் சேருமா அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். இல்லை, அந்த வீடு அவளுக்கு போய் சேரக்கூடாதுன்னு தான் நாங்களும் நினைக்கிறோம் அப்படின்னு டம்பிள்டோர் காமாக சொல்லுவார். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. சிரியஸோட ஓனர்ஷிப்லேருந்து அந்த வீடு வேறு கைக்கு மாறுறனால அது மேலே நம்ம போட்ட என்சான்மெண்ட்டே செயல்படாமல் போனாலும் போகலாம். எந்த நேரத்துலையும் பெலாட்ரிக்ஸ் அந்த வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிற்கலாம். ஸோ அந்த வீட்டோட ஓனர்ஷிப் பொசிஷனை நம்ம கிளாரிஃபை பண்ணுற வரைக்கும் அந்த வீட்டை வெக்கேட் பண்ணிட்டு நம்ம வெளியில் வர்றது தான் நல்லது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் அந்த வீட்டை என்னால் ஓன் பண்ண முடியுமான்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட கையில் வச்சுருந்த அந்த எம்டி கிளாஸ் இருக்கு இல்லையா, அதை பக்கத்தில் இருக்கிற டேபிளில் வைப்பாரா. அப்போது சடனாக அங்கிள் வெர்னன் கத்த ஆரம்பிச்சிருவார். இந்த கன்றாவியை இப்போ இங்கேருந்து எடுக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவாரா. ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்கே டர்ஸ்லீஸ் அந்த சோஃபாவில் உட்காந்துருந்தாங்களே மூணு பேருமே, அவங்க மூணு பேரும் மண்டைக்கு பக்கத்துலேயும் அந்த கிளாஸ் ஃப்ளோட் ஆகிட்டு இருந்ததில் அது இப்போது பயங்கரமாக பவுன்ஸ் ஆகிட்டு இருக்குமா. அதுக்குள்ளே இருக்கிற ஒயின் எல்லாம் மேலேயும் கீழேயும் ஃபுல்லாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் பறந்து சிந்திக்கிட்டு இருக்கும். ஓ, I'm so sorry அப்படின்னு டம்பிள்டோர் பொலைட்டாக சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை லைட்டாக உயர்த்தி லைட்டாக ஒரு ஃப்ளிக் பண்ணுவாரா. அந்த மூணு கிளாஸஸ்மே வேனிஷ் ஆயிரும். பட் அதை நீங்கள் குடிக்கிறது தான் பெட்டரான மேனர்ஸ் you know அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அப்போ அங்கிள் வெர்னன் முகத்தை பார்க்கணுமா, பயங்கர கோவத்தில் உட்காந்துருப்பாரு. இப்போ டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து பேச ஆரம்பிப்பார். நீ அந்த வீட்டை இன்ஹெரிட் பண்ணியிருந்தேன்னா ஹாரி, நீ அது கூட சேர்ந்து இன்னொன்று ஒரு விஷயத்தையும் இன்ஹெரிட் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் அஞ்சாவது தடவை அவரோட மந்திரக்கோலை லைட்டாக ஃப்ளிக் பண்ணுவாரா. அப்போது லவுடாக ஒரு கிராக் சத்தம் கேட்கும். பார்த்தா அந்த ரூமில் ஒரு ஹவுஸ் எல்ஃப் வந்து அப்பியர் ஆகும். அதோட மூக்கு நல்லா நீளமாக, அதோட காது பார்க்குறதுக்கு வவ்வால் மாதிரி நல்லா பெருசாக, அதோட கண்கள் அப்படியே ஒரு டென்னிஸ் பால் மாதிரி அவ்வளோ பெருசாக இருந்ததா. அது டர்ஸ்லீஸோட கார்பெட் இருக்கும்ல அந்த லிவிங் ரூமில், அங்கே வந்து நின்றுட்டு இருந்தது. மேலே ஒரு மாதிரி அவ்வளோ அசிங்கமாக அழுக்காக இருக்கிற ஒரு துணியை சுற்றிட்டு வந்து நின்றுட்டு இருந்ததா. அதை பார்த்த உடனே அவ்வளோதான், ஆன்டி பெட்டூனியா காற்று கத்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கத்துன கத்துல அங்கே உட்காந்துருந்தவங்க எல்லாரோட முடியும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு கத்திட்டு இருப்பாங்க. இந்த அளவுக்கு அசிங்கமான ஃபில்த்தியான ஒரு விஷயம் அவங்க வீட்டுக்குள்ளே என்டர் ஆனதே கிடையாது. டட்லி வேக வேகமாக கீழே தொங்க போட்டிருந்தா அவனோட ரெண்டு காலையும் தூக்கி நல்லா மடித்து நல்லா முகத்தை மறைச்சிட்டு உட்கார ஆரம்பிச்சிருவான். ஏதோ அந்த கிரியேச்சர் இப்போ வேக வேகமாக ஓடி வந்து அவனோட காலுக்குள்ளே போக போகிற மாதிரி. என்ன கன்றாவி இது அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ சரியாக கத்துவார். க்ரீச்சர் அப்படின்னு டம்பிள்டோர் சிம்பிளாக சொல்லுவார். க்ரீச்சர் மாட்டேன், க்ரீச்சர் மாட்டேன், க்ரீச்சர் மாட்டவே மாட்டேன் அப்படின்னு அந்த ஹவுஸ் எல்ஃப் இப்போ பயங்கரமாக கத்தி கத்தி அழுதுட்ருக்கும். அங்கே அங்கிள் வெர்னன் கத்திட்டு இருக்கதை விட க்ரீச்சர் தான் சரியாக கத்திட்டு இருக்கும். க்ரீச்சர் மிஸ் பெலாட்ரிக்ஸ்க்கு தான் சொந்தமாவேன், ஆமாம் க்ரீச்சர் பிளாக்ஸுக்கு தான் சொந்தமாவேன், க்ரீச்சருக்கு புது மிஸ்ட்ரஸ் வேணும், க்ரீச்சர் இந்த பாட்டர் அசிங்கம் பிடிச்சவங்கிட்ட போக மாட்டேன், க்ரீச்சர் போகவே மாட்டேன் மாட்டேன், க்ரீச்சர் மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக அது கத்திட்டு இருக்குமா. As you can see Harry அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ நல்லா லவுடாக பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா க்ரீச்சர் கத்துன கத்துல கொஞ்சம் லவுடாக பேசினாதான் அங்கே இருக்கிறவங்களுக்கே கேட்கும் இல்லையா, அதனால டம்பிள்டோர் இப்போ நல்லா லவுடாக பேசிகிட்டு இருப்பார். உன்னோட ஓனர்ஷிப்புக்கு பாஸ் ஆக க்ரீச்சர் கொஞ்சம் ரிலக்டன்ஸ் காமிக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. I don't care அப்படின்னு ஹாரி பயங்கர கோவமாக கத்துவான். அவனோட மூஞ்சியே ஒரு மாதிரி ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு அருவருப்பான ஒரு கேவலமான பிறவியை பார்த்தா நம்ம முகத்தை வைப்போம்ல, அந்த மாதிரி அவன் வச்சுட்டு அந்த ஒரு உணர்ச்சியில் அவன் கத்திட்டு இருப்பான். எனக்கு ஒன்றும் அது வேணாம் அப்படின்னு அவன் கத்துவானா. அங்கே க்ரீச்சர் இன்னும் கத்திக்கிட்டே இருக்கும், மாட்டேன் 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 மாட்டேன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கும். பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்சோட ஓனர்ஷிப்க்கு க்ரீச்சர் போகலான்னு நீ நினைக்கிறியா? கடந்த வருஷம் ஃபுல்லாக ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் ஹாரி இது வாழ்ந்திருக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி அப்படியே உத்து டம்பிள்டோரை பார்ப்பான். ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரியும் பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்ச் கிட்ட இந்த க்ரீச்சரை அனுப்ப முடியாதுன்னு. ஆனால் அவனுக்கு என்ன கடுப்பாக இருக்கும்னா, இந்த ஒரு க்ரியேச்சரோட ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு எதுக்கு இருக்கணும், சீரியஸ்க்கு துரோகம் பண்ண இந்த ஒரு அசிங்கமான பிறவியோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் எதுக்கு எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கு ஆர்டர் கொடு ஹாரி, சப்போஸ் அதோட ஓனர்ஷிப் உனக்கு பாஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உன்னோட ஆர்டரை ஒபே பண்ணி தான் தீரணும். அப்படி இல்லைனா இந்த க்ரீச்சர் அதோட ரைட்ஃபுல் மிஸ்ட்ரஸ் கிட்ட போகாதபடி நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அங்கே க்ரீச்சர் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி மாட்டேன் அப்படின்னு பயங்கர காற்று கத்து கத்திக்கிட்டு இருக்குமா, சரியாக அலறிட்டு இருக்குமா. ஹாரிக்கு இப்போ என்ன ஆர்டர் கொடுக்குறதுனே சுத்தமாக தெரியாது. அவன் அது கத்துன கத்துல சரி டென்ஷன் ஆகி க்ரீச்சர் வாயை மூடு அப்படின்னு பயங்கரமாக கத்துவானா.
ஃபார் அ மொமெண்ட் இப்போது க்ரீச்சர் அப்படியே சோக் ஆகி செத்து போக போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்கும். ஏன்னா அதோட ரெண்டு கையையும் வச்சு அதோட தொண்டையை நல்லா டைட்டாக பிடிச்சிருக்குமா. ஆனால் அதோட வாய் இன்னும் பயங்கர ஃப்யூரியஸாக ஒர்க் ஆகிட்ருக்கும். பட் இவன் வாயை மூடுன்னு சொல்லிட்டான்ல, அதனால வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்காக அதோட ரெண்டு கையையும் வச்சு அதோட தொண்டையை பிடிச்சிக்கும். ஆனால் அது வாய் இன்னும் ஒர்க் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதோட கண்களை பயங்கரமாக பல்ஜ் ஆகிட்டு இருக்குமா. ஸோ அது பார்க்குறதுக்கு சோக் ஆகி செத்து போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்கும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி ஃப்ரான்டிக்காக கல்ப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கார்பெட்டில் மல்லாக்க படுத்துடும். ஆன்ட்டி பெட்டுனியா அங்கே உட்காந்துட்டு பயங்கரமாக முகத்தை கொடூரமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதோட ரெண்டு கையையும் வச்சு அந்த ஃப்ளோரில் பயங்கரமாக அடிக்கும். அதோட ரெண்டு ஃபீட் இருக்கும்ல பாதம், அதையும் வச்சு பயங்கரமாக அந்த கார்பெட்டில் அந்த ஃப்ளோரில் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்ருக்கும். ஆனால் என்னென்னா ரொம்ப வயலண்ட்டாக பண்ணிகிட்ருக்கும். பட் சைலண்ட்டாக அது பண்ணிகிட்ருக்கும். அந்த வார்த்தைகள் எதுவுமே அதோட வாயிலிருந்து வெளியில் வராது. வெல், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ரொம்ப சீர்ஃபுல்லாக சொல்லுவார். சிரியஸ் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நம்பர் 12 கிரிமால்டு பிளேஸ் அண்ட் க்ரீச்சரோட ரைட்ஃபுல்லான ஓனர் நீ தான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இதை லைட்டாக நீங்கள் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வச்ச டெஸ்ட் உங்களுக்கு நல்லாவே புரியும். என்னன்னா, ஹவுஸ் எல்ஃப்ன்றது யார்? ஒரு வீட்டில் இருக்க ஒரு வீட்டோட அடிமைகள் தான் ஹவுஸ் எல்ஃப், அந்த மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் அதுங்க. ஒவ்வொரு மாயாஜால குடும்பத்துலேயும் ஒவ்வொரு மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் அடிமைகளாக இருக்குங்க, வேலை பார்த்துட்ருக்குங்க. அது எப்படின்னா, நல்ல பணக்காரங்களாக இருக்காங்களா, அவங்கனால தான் இந்த ஹவுஸ் எல்ஃப்ஸை வந்து வீட்டில் வச்சுக்க முடியும். இப்போ ஒரு ஆண் கூட சொல்லுவான்ல, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஹவுஸ் எல்ஃபை வீட்டில் வச்சுக்கணுன்னு ஆசை, எங்கள் அம்மானால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியல. ஏன்னா நிறைய குழந்தைங்க அவங்க வீட்டில் இருக்காங்களே, மாலி ஆண்டி அண்ட் ஆர்த்தர் அங்கிளுக்கு நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்களால எல்லா வேலையும் பண்ண முடியல. ஸோ ஹவுஸ் எல்ஃப் வச்சுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் எங்ககிட்ட அதுக்கு காசு இல்லை அப்படின்ற மாதிரி ரான் சொல்லிகிட்டு இருப்பான்ல. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருக்காங்களே, அவங்க தான் இந்த ஹவுஸ் ஹெல்ஃபெல்லாம் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஹவுஸ் ஹெல்ப்ஸோட குடும்பங்கள் இருக்குல்ல, அதுங்களும் அந்த வீட்டோட அடிமைகளாக தான் இருக்குங்க. அதுங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக அந்த ஒரே வீட்டுக்கு ஹவுஸ் ஹெல்ஃபாக வேலை பார்த்துட்ருக்குங்க, சேவை செஞ்சிட்ருக்குங்க. ஸோ இங்கே கான்செப்ட் என்னென்னா, ஒரு வீட்டுக்கு அதுங்க சேவை செய்யுதுங்க. Which means அந்த வீட்டோட ஓனர் யாரோ அவங்களோட கட்டளையை தான் அதுங்க ஒபே பண்ணுங்க, அவங்களோட ஆர்டரை தான் அதுங்க ஒபே பண்ணுங்க. அது மாதிரி தான் அது இவ்வளோ நாளாக சிரியஸோட ஆர்டரை ஒபே பண்ணிகிட்ருக்கு. என்ன தான் க்ரீச்சருக்கு சிரியஸை பிடிக்கலனாலும் அவர் சொல்கிற ஆர்டரை வந்து அது ஒபே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி மேஜிக்கல் க்ரியேச்சர்ஸ் தான் அதுங்க. அதுங்களோட பிறப்புலேயே என்னன்னு தெரில, பட் அதுங்களால அதை ஒபே பண்ணாமல் இருக்க முடியாது. அதை டம்பிள்டோர் கூட ஆல்ரெடி சொல்லியிருப்பார். ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் சீரியஸோட ஆர்டரை க்ரீச்சர் ஒபே பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஹாரினால் உண்மையாகவே அந்த வீட்டுக்கு ஓனர் ஆக முடியுமா என்னன்னே தெரியல. ஏன்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு செட் ஆஃப் ஸ்பெல்ஸோ என்சான்மெண்ட்டோ போட்டு வச்சுருக்காங்க. அதனால என்ன ஆகும்னா பியூர் பிளட்டாக இருக்கிற விசார்ட்னால மட்டும்தான் அந்த வீட்டுக்கு ஓனர் ஆக முடியும். ஆனால் இங்கே ஹாரி ஹாஃப் பிளட்டு. ஸோ அவனால் உண்மையாகவே அந்த கிரிமால்டு பிளேஸோட ஓனராக ஆக முடியுமான்னு தெரியல. ஸோ இப்போது இந்த க்ரீச்சரை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிரும். ஏன்னா க்ரீச்சர் என்ன பண்ணும், அந்த வீட்டோட ஓனர் இப்போது ப்ரெசண்ட்டாக யாராக இருக்காங்களோ அவங்களோட கட்டளையை அது ஒபே பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போது ஹாரி ஆர்டர் கொடுத்த உடனே வாயை மூடுன்னு சொன்ன உடனே க்ரீச்சர்னால் கத்த முடியல. அது அதோட தொண்டையெல்லாம் அவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக எதேதோ வயலண்ட்டாக பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அதனால் கத்த முடியல. ஏன்? ஏன்னா இங்கே ஹாரி வாயை மூடுன்னு சொல்லிட்டான். அதோட வாயிலிருந்து வார்த்தைகள் வரக்கூடாது. Which means obviously அந்த வீட்டோட ஓனராக இப்போ ஹாரி தான் இருக்கான். அதனால தான் க்ரீச்சர்னால ஹாரியோட கட்டளையை மீற முடியல. அதுங்களாம் மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ், அதுங்களோட பிறப்புலையே இப்படி தான் இருக்குது. அதுக்காக தான் டம்பிள்டோர் இப்போ சிம்பிளாக க்ரீச்சரை வச்சு டெஸ்ட் பண்ணார். ஸோ உங்களுக்கு இப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் இதை என் கூடவே வச்சுருக்கணுமா அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக முகத்தை வச்சுட்டு கேட்பானா. உனக்கு பிடிக்கலனா வேணாம் ஹாரி, நான் வேணா ஒன்று சஜஸ்ட் பண்ணவா? உனக்கு ஓகேனா இதை ஹாக்வர்ட்ஸ்க்கு அனுப்பு, அங்கே இருக்கிற கிச்சனில் வேலை பார்க்கட்டும். இன் that way அங்கே இருக்கிற மிச்ச ஹவுஸ் ஹெல்ப்ஸும் இது மேலே ஒரு கண்ணை வச்சுருப்பாங்களே அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஓகே, ஃபஸ்ட்டு நான் அதவே பண்ணுறேன் அப்படின்னு ஹாரி ரொம்ப இப்போ ரிலீஃப் ஆகி சொல்லுவான். க்ரீச்சர், நீ இப்போவே ஹாக்வர்ட்ஸ்க்கு போ, அங்கே இருக்கிற கிச்சனில் மித்த ஹவுஸ் ஹெல்ப்ஸ் கூட சேர்ந்து நீ வேலை பார்க்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அங்கே இருக்கிற கார்பெட்டில் கீழே படுத்து கிடந்த க்ரீச்சர் இப்போ நிமிது ஹாரியை ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக வெறுக்கிற மாதிரி பார்க்குமா. அப்புறம் லவுடாக ஒரு கிராக் சத்தம் கேட்கும். அங்கேருந்து அப்படியே அது வேனிஷ் ஆயிரும். குட். இன்னொன்று ஒரு மேட்டரும் இருக்குது ஹாரி, ஹிப்போகிரிஃப் பக்பீக் பற்றி. சிரியஸ் இறந்ததுலேருந்து ஹாக்ரிட் தான் பக்பீக்கை பார்த்துட்ருக்காரு. ஆனால் பக்பீக் இப்போ உன்னுடையது, நீ ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரி கிட்ட கேட்டுட்ருப்பாரா. நோ அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். அவன் ஹாக்ரிட் கூடயே இருக்கட்டும், I think பக்பீக்கு ஹாக்ரிட் கூட இருக்க தான் பிடிக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஹாக்ரிட் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு டம்பிள்டோர் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். பக்பீக்கை திரும்பவும் பார்த்த உடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். பக்பீக்கோட சேஃப்டியை கருதி அவனுக்கு நாங்கள் ரீக்றிஸ்டின் பண்ணலான் இருக்கோம். விதர்விங்ஸ்ன்னு இப்போதைக்கு நாங்கள் அவனை கூப்பிடலான் இருக்கோம். Because இந்த ஹிப்போகிரிஃப் தான் டெத் சென்டென்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆயாச்சுன்னு மினிஸ்ட்ரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அவனுக்கு நாங்கள் விதர்விங்ஸ்ன்னு பேரை மாற்றிட்டோம். சரி ஹாரி, உன்னோட ட்ரங்கை நீ பேக் பண்ணிட்டியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா.
அப்படின்னு ஹாரி இழுப்பானா. நான் இங்கே வருவேனோ மாட்டேனோன்னு டவுட்டில் இருந்தியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. நான் வேகமாக போய் பேக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக அங்கேருந்து மேலே அந்த ரூமுக்கு, அவனோட ரூமுக்கு ஓடிட்டுருப்பான். தென் 10 நிமிஷத்தில் வேக வேகமாக அவனோட ரூமில் இருக்கிற எல்லா பொருளையும் அவனோட ட்ரங்க் பெட்டிக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு வேக வேகமாக அவனோட ஒரு கையில் அவனோட ட்ரங்க் பெட்டியையும் இன்னொன்று ஒரு கையில் ஹெட்விக்கோட கூண்டையும் எடுத்துகிட்டு கீழே வந்துட்டுருப்பானா. பார்த்தா டம்பிள்டோர் இன்னும் ஹாலுக்கு வந்திருக்க மாட்டார், இன்னும் அந்த லிவிங் ரூம்லேயே தான் உட்காந்துட்ருப்பாரா. ஹாரி அங்கே லிவிங் ரூம்குள்ளே போயிட்டுருப்பானா. டம்பிள்டோர் அங்கே இருக்கிற ஆம் சேரில் உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ ஹம் பண்ணி பாடிட்டுருப்பார். ஹாரி திரும்பி டர்ஸ்லீஸை பார்க்கவே மாட்டான். அவன் டம்பிள்டோரை பார்த்து ப்ரொஃபஸர் நான் இப்போ ரெடி அப்படின்னு சொல்லுவானா. குட் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இப்போ எந்திரிச்சு நிற்பாரா. கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் டர்ஸ்லீஸை பார்த்து பேச ஆரம்பிப்பார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அடுத்த வருஷம் ஹாரிக்கு வயசு வந்துடும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. வயசு வந்துடும் மீன்ஸ் அவங்க ஊரில் அது கம்ஸ் ஆஃப் ஏஜ்னு சொல்லுவாங்க, which means majors மாதிரி, அடல்ட் மாதிரி. இல்லை அப்படின்னு ஆன்ட்டி பெட்டூனியா இப்போ பேசுவாங்களா. டம்பிள்டோர் அவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து இப்போ தான் ஆன்ட்டி பெட்டூனியா வாயை திறந்தே பேசியிருக்காங்க. I'm sorry அப்படின்னு டம்பிள்டோர் பொலைட்டாக சொல்லுவாரா. நோ, அவன் டட்லியை விட ஒரு மாதம் சின்னவன், 2 வருஷம் கழிச்சு தான் டட்லிக்கு 18 வயசே ஆகும் அப்படின்னு ஆன்ட்டி பெட்டுனியா சொல்லுவாங்களா.
ஓ, பட் விசார்டிங் வேர்ல்டில் 17 வயசுலேயே அவங்க மேஜர் ஆயிடுவாங்க அப்படின்னு டம்பிள்டோர் ப்ளசண்ட்டாக சொல்லுவார். நீங்கள் ஏற்கனவே இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, லார்ட் வால்டமோட்டுன்ற விசார்டு இப்போ திரும்பவும் வந்துட்டான். விசார்டிங் கம்யூனிட்டியே இப்போ போர்க்களத்தில் இருக்காங்க. லார்ட் வால்டமோட் ஆல்ரெடி பல தடவை ஹாரியை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். 15 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டு முன்னாடி ஹாரியை நான் விட்டுட்டு போனபோது அவன் எந்த அளவுக்கு ஆபத்தில் இருந்தானோ அதை விட இப்போ பேராபத்தில் இருக்கான். உங்கள் வீட்டு வாசலில் ஹாரியை நான் குழந்தையா வைக்கும்போது கூடவே ஒரு லெட்டரில் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களோட குழந்தைய நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்களோ அதே மாதிரி ஹாரியை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு
அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் இப்போ அப்படியே அமைதியாவாரா. அவர் முகத்தில் ஓப்பனாக அவர் கோவமாக இருக்கிற மாதிரி எதுவுமே காமிக்க மாட்டார். பட் அப்படியே தெரியும் அவர் பயங்கர அப்படியே கோவமாக இருக்கார். அப்படியே அந்த என்விரான்மெண்ட்டே ஒரு மாதிரி கோல்ட் ஆகுற மாதிரி இருக்குமா. அங்கே டர்ஸ்லீஸ் மூணு பேரும் அந்த சோஃபாவில் அப்படியே டைட்டாக ஒட்டிக்கிட்டு அவ்வளோ பயந்து போய் உட்கார்றத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். நான் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நடக்கவே இல்லை, நீங்கள் ஹாரியை உங்கள் சொந்த மகன் மாதிரி நடத்தவே இல்லை,
நீங்கள் ஹாரியை பயங்கரமாக கொடுமை மட்டும்தான் படுத்தியிருக்கீங்க. பட் இங்கே நடந்ததுலேயே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் 2 பேர்த்துக்கும் நடுவில் உட்காந்துருக்க அந்த பையனுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்டது பண்ணியிருக்கீங்களோ, எவ்வளோ பெரிய டேமேஜை நீங்கள் அவனுக்கு பண்ணியிருக்கீங்களோ, அது ஹாரிக்கு நடக்கலை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா.
ஆன்டி பெட்டோனியாவும் அங்கிள் வர்ணனும் வேகமாக திரும்பி பார்ப்பாங்க.
ஏதோ டட்லியை தவிர்த்து வேறு யாராவது இங்கே ஏதாச்சும் பையன் இருக்கானா, எதுக்காக அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் புரியவே இல்லை. நாங்கள் டடர்ஸை மிஸ்ட்ரீட் பண்ணோமா, நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ பயங்கர கோவமாக கத்த ஸ்டார்ட் பண்ணுவாரா. பட் அதுக்குள்ளே டம்பிள்டோர் அவரோட விரலை ரைஸ் பண்ணி சைலன்ஸுன்னு செய்கை பண்ணுவாரா. அதோட அங்கிள் வெர்னன் அப்படியே அமைதியாயிடுவார். 15 வருஷத்துக்கு முன்னாடி ஹாரி மேலே நான் போட்ட அந்த மேஜிக் ஹாரிக்கு எது வீடுன்னு இருக்கோ அந்த வீட்டுக்குள்ளே அவனால் பவர்ஃபுல்லான ப்ரொடெக்ஷனில் இருக்க முடியுன்றது தான். எவ்வளோ மோசமாக இந்த வீடு அவனை ட்ரீட் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ கொடூரமாக இந்த வீடு அவனுக்கு இருந்திருந்தாலும், அவனுக்கு இந்த வீட்டில் ஒரு ரூமை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஹாரிக்கு 17 வயசு ஆனக்கப்புறம் ஹாரி மேலே நான் போட்ட அந்த மேஜிக் ஸ்டாப் ஆயிரும். Which means அவன் மேன் ஆனக்கப்புறம். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறேன். ஹாரி திரும்பவும் இந்த வீட்டுக்கு வருவான், ஒரே ஒரு தடவை. அதை நீங்கள் அலோவ் பண்ணணும். அவனுக்கு 17 வயசு ஆகிற வரைக்கும் அவன் இந்த வீட்டில் தான் இருப்பான். இந்த வீடு மட்டும்தான் அவனுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அந்த 3 டர்ஸ்லீஸும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. 3 பேருமே அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அங்கே டட்லி உட்காந்துட்டு 2 புருவத்தையும் நல்லா சுருக்கி வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பான். எப்போ நம்ம அம்மா அப்பா நம்மளை மிஸ்ட்ரீட் பண்ணாங்க, எதுக்கு இந்த ஆள் இப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அங்கே அங்கிள் வெர்னனோட தொண்டையில் ஏதோ சிக்கின மாதிரி அவர் உட்காந்துட்டு இருப்பார். ஆன்ட்டி பெட்டூனியாவோட முகம்லாம் நல்லா செவந்து போய் அவங்க அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. வெல் ஹாரி, நாம் கிளம்புறதுக்கு டைம் வந்துருச்சு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அன்டில் we meet again அப்படின்னு டர்ஸ்லீஸை பார்த்து அவர் சொல்லிவிட்டு அவரோட தொப்பியை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அங்கேருந்து நடந்து வெளியில் போவாரா. பாய் அப்படின்னு ஹாரியும் டர்ஸ்லீஸை பார்த்து சொல்லிவிட்டு டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிவிட்டு வெளில போயிட்டுருப்பானா. அங்கே அந்த என்ட்ரன்ஸ் ஹால் கிட்டக்க ஹாரியோட ட்ரெங்க்கும் ஹெட்விக்கோட கூண்டும் இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு டம்பிள்டோர் அப்படியே ஸ்டாப் ஆவார். நம்ம போகிற இடத்துக்கு இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்க முடியாது ஹாரி, இதை நான் ஸ்ட்ரைட்டாக பர்ரோக்கு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் எடுப்பாரா. உன்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மட்டும் ஜஸ்ட் இன் கேஸ் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்லுவாரா.
ஹாரி வேக வேகமாக அவனோட ட்ரங்கை ஓப்பன் பண்ணி அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் இருக்குல்ல, அதை ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில் எடுத்துகிட்டு இருப்பான். ஏன்னா அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சுருப்பானா அவசர அவசரமாக. அதை டம்பிள்டோர் பாத்திரக்கூடாதுன்னு ரொம்ப அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தான் அதை உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் எடுப்பான். ஸோ எடுத்துகிட்டு அவனோட பாக்கெட்டுக்குள்ளே வச்சுப்பானா. டம்பிள்டோர் இப்போ லைட்டாக அவரோட மந்திரக்கோலை வேவ் பண்ணுவாரா. பார்த்தா அங்கேருந்த ட்ரங்க்கு, அந்த பறவையோட கூண்டு, அப்புறம் ஹெட்விக் மூணுமே அப்படியே மாயாஜாலமாக மறைஞ்சு போயிடும். டம்பிள்டோர் இப்போ திரும்பவும் அவரோட மந்திரக்கோலை அசைப்பாரா. அவங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த ஃப்ரண்ட் டோர் இருக்கு இல்லையா, அது இப்போ அப்படியே ஓப்பன் ஆகுமா. வெளியிலேருந்து நல்லா கூலான காற்று உள்ளுக்குள்ளே வந்துட்டுருக்கும். ஒரு மாதிரி மிஸ்டியாக டார்க்காக இருட்டாக இருக்கும்.
அண்ட் now Harry, இந்த இரவோட ஆழத்தில் நுழைஞ்சு கவர்ச்சிகரமான சாகசத்தை தேடி போகலாம் வா அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இதோட சாப்டர் 3 will and won't முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 4 ஹாரஸ் லெகானில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.